सकल मंगल निधी श्री विठ्ठलाचे नाम आदी, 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 श्री विठ्ठलाचे नाम आदी. सकल मंगल निधी निधी सकल मंगल निधी निधी सकल मंगल निधी. मनकारे मनकारे जना मनकारे मनकारे जना श्री विठ्ठलाचे नाम वाचे, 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 श्री विठ्ठलाचे नाम वाचे. सकल मंगल निधी निधी सकल मंगल निधी निधी सकल मंगल निधी. पतित पावन साचे, पतित पावन साचे, श्री विठ्ठलाचे नाम वाचे,
விட்டலாச்சே நாம ஆதி. பொதுவாகவே ஆதின்னா புராணம்னு இருந்தாலும் மோஸ்ட் அது அபங்கத்தில் இப்போவே பண்ணிடுவேன், பின்னாடி பண்ண முடியாது, உன்னால் முடியாது, உன்னால் நாமத்தில் முடியாது, எனர்ஜி இருக்காது. 24 மணி நேரம் உட்காந்து பஜனை பண்ணுறதுக்கு ஓடுறதுக்கோ. அதனால் இப்பயே பண்ணிவிடுவேன். சத்குரு வாஞ்சோனி சாம்பட்ட என்ன சோய தராவேத்தே பாய ஆதி ஆதி. இப்பயே காலை பிடிச்சிருவார், எப்போ கிளம்புவாருன்னு சொல்ல முடியாது. விட்டுறாது, அப்புறம் போகலான்னு விட்டுறாது. நிறையா பேர் அண்ணாவுக்கு பாதுகை வாங்கணும்னு வெள்ளியில் பண்ணி வச்சுருந்தோம், அடுத்த வருஷம் பிரம்மோற்சவத்தை வாங்கலான்னு எல்லாம் போயிடுச்சு. தராவேத்தே பாய ஆதி ஆதி. சத்சங்கத்துக்கு நாளைக்கு போகலான்னு நினைக்காத, இப்பவே பண்ணிடுவோம். ஸ்ரீ விட்டலாச்சி நாம ஆதி. ஞானேஸ்வர மகாராஜோட அபங்கம். இப்போ நம்ம பண்ற இப்போ உள்ளே போயிட்டோம். அந்த ஆனந்தம் முன்னாடி ஒரு இடம், அது ஏ கிளாஸ் பூர்னு நினைக்கிறேன். மங்கரவேடா தாண்டி ஏ கிளாஸ் பூரை தாண்டி நான் வீடியோ பார்த்தா தெரியும். அப்போ வந்து எப்போ ஒரு நாங்கள் குதூகலமாக இருந்தோம். பன்றி 45 நாள் அப்புறம் பன்றி போகிறது அந்த மாரி அவங்க சந்த பார பன்றி எப்படி இருக்குது? பன்றியில் சதுர்மாசம் விசேஷம். சதுர்மாசத்தில் எல்லாமே இருக்குது. மற்ற நாள்லாம் பன்றி தான், சாதுக்களாக இருக்கிற இடம் தான். நான் சந்த பார பண்டரீத்த அப்படின்னு ஜனாபாயோட அபங்கம். ஆமாம், கமல சதிஷ நேத்திரம்
कालमेघापगात्रं गरुडवरतुरङ्गं गोपकन्या भुजङ्गं कटिविनिहितहस्तं पाण्डुरङ्गं भजेऽहम्। कनकमय विभूषं मन्दारहासं गरुडवरतुरङ्गं गोपकन्या भुजङ्गं कटिविनिहितहस्तं पाण्डुरङ्गं भजे। भार पंढरीत संत भार पंढरीत संत भार पंढरीत कीर्तनाचा गजर होत कीर्तनाचा गजर होत संत भार पंढरीत संत भार पंढरीत। ते ते असे देव उभा ते ते असे देव उभा जैसी समचरणाची शोभा तैसी समचरणाची शोभा समचरणाची शोभा संत भार पंढरीत संत भार पंढरीत। रंग भरे कीर्तनाचा रंग भरे कीर्तनाचा कीर्तनाचा गजर होत संत भार पंढरीत संत भार पंढरीत संत भार पंढरीत पंढरीत पंढरीत।
இது பூனால வார்க்கரி வரா ஒரு 8 லட்சம் பேர் ஆனந்திலேருந்து. துக்காராம் அவெல்லாம் அவள் வேறு ரூட்டில் வரா, அவள் ஒரு 5 lakhs. இவ 2 பேரும் பூனால ஒரு நாள் ஸ்டே பண்ணுறான். அந்த பூனா இருக்கிறவா எல்லாருமே ஜனங்க எல்லாமே அவளுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறான். ஏதாவது சேவை பண்ணணும் வார்க்கரிக்கு, ஏதாவது தன்னால் முடிஞ்சது. ஒரு ஆட்டோமொபைல் ஷாப்பு சர்தார்ஜி அவன் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி அவன் வந்து போர்டு போடுறான், நாளைக்கு துவாதசி பாராயணுக்கு வாங்க என்கிட்ட வாங்க போர்டு போட்டு நான் ரங்கண்ணா தவையெல்லாம் நின்று எங்களை வந்து கூப்பிட்டான். நாளைக்கு அமாரா பாஸ் கானா ஏதாவது கொடுக்கணும்னு பார்க்குறான். இது நம்ம யாத்திரை யாராவது பஜனை பண்ணுறான்னு இருக்காமல் நம்ம என்ன பண்ண முடியும் அவளுக்கு, நம்ம என்ன தரலாம், அப்படி தான் நம்ம அவள்கிட்ட என்ன சுருட்டலாம், இப்படியே தோணக்கூடாது. நம்ம என்ன கொடுக்கலாம். அப்போ வந்து ஒரு ஒரு ரொம்ப புவர் ஃபெலோ ஒருத்தன் இருந்தான். மரம் அவங்க ஒரு மரம் வந்து அவன் இருந்தான். நான் வந்து அவனை பார்த்துட்டு எல்லாம் என்ன நடக்கிறதுன்னு நான் அப்சர்வ் பண்ணே வரேன். அவன் வந்து என்ன பண்ணால் ஒரு ஸ்லேட்டை எடுத்து அவன் வந்து ஒரு பார்பர், அவன்கிட்ட ஒன்றும் பைசா கிடையாது, அவனால் சாரம் போட முடியாது ஒன்றும். அவனுக்கு வந்து ஏதாவது பண்ணணும் ஏதாவது பண்ணணும் ஏதாவது பண்ணணும்னு மனசில் அப்படியே இருக்குது. அதனால் ஸ்லேட்டை எடுத்து எழுதினா இன்னைக்கு ஷேவிங் முஃப்து, ஷேவிங் ஃப்ரீ அப்படின்னு ஒரு ஸ்லேட்டில் எழுதி ஒரு நூல் கட்டி கயத்தில் தொங்க விட்டு ஒரு டேபிள் போட்டு உக்காந்தான். நீ வார்க்கரி பீப்புளுக்கு யாராவது ஷேவ் பண்ணணுன்னா ஃப்ரீயாக பண்ணி வர்றேன். எதுக்கு சொல்கிறேன், அந்த பாவம் இருக்குது பார்த்தல, நம்ம ஏதாவது கைங்கரியம் பண்ணணும் அதான் நடக்கிறது அப்படின்னு இருக்காம நம்ம என்ன பண்ண முடியும், நம்மளால் ஆனது என்ன. நம்ம வார்க்கரி இங்கேருந்து நாங்கள் போகிறத நிறையா பேர் ஒன்றுமே இல்லாதவன் புவரஸ்து புண்டலிகன்னு யாரோ பேர் மறந்து போட்டு அவன் ஒரு நாளைக்கு சாப்பாடு லம்பாடிஸ் அவள் வந்து மாமா இது பண்ணி எவ்வளோ 250 தட்டு அவளே வாங்கினான், எவர்சில தட்டு வாங்கி போட்டான். புவர் இது ஏழை பணக்காரன் கிடையாது, மனசு இருக்கணும்.
பஞ்சு மிட்டாய்.
இவாளுக்கு ஏதாவது பண்ணணும்.
பஞ்சு மிட்டாய்.
அது வேற வேற, அது விட்டல் மகாத்மியம். இது வந்து ஜனங்கள் அவன் வந்து ஸ்லேட் எழுதி அந்த ஷேவிங் முத்துன்னு போட்டோன்னா அப்படியே நான் ஆடிப்பட்டேன். அவனுக்கு போய் நமஸ்காரம் பண்ணுவான். அந்த ஒரு பாவம் வரணும், அதான் சந்த பாவம் அப்படி இருக்கு. பண்டரிபுரம் போகிற ரூட்லேயே அப்படி இருக்கு. பண்டரிபுரம் அப்புறம் ரூட் பண்டரிபுரம் இருக்கு.
देखिले उदंड ऐकिले, उदंड देखिले, उदंड ऐकिले. उदंड वर्णिले क्षेत्र महिमे, उदंड वर्णिले क्षेत्र महिमे, उदंड वर्णिले क्षेत्र महिमे, उदंड वर्णिले क्षेत्र महिमे, ऐसी चंद्रभागा, ऐसा भीमा तीर, ऐसी चंद्रभागा, ऐसा भीमा तीर. ऐसा विठेवर देव कोटे, ऐसा विठेवर देव कोटे, ऐसा विठेवर देव कोटे, ऐसा विठेवर देव कोटे, ऐसी चंद्रभागा, ऐसा भीमा तीर, ऐसी चंद्रभागा, ऐसा भीमा तीर. ऐसी संत जन ऐसा हरिदास, ऐसी संत जन ऐसा हरिदास, ऐसा नाम घोष सांगा कोटे, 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 ऐसी चंद्रभागा, ऐसा भीमा तीर, ऐसी चंद्रभागा, ऐसा.